Blessed day everyone. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. இது பாரதியாரோட பாட்டு. இதில் பாரதியார் என்ன சொல்கிறாங்கன்னா, சில ஆளுங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான ஒரு நல்ல ஒரு டேலண்ட்டும் இருக்காது, நல்ல குவாலிட்டிஸ் இருக்காது, ஒரு நல்ல எண்ணம், பண்பு, இல்லை யாருக்காவது உதவி செய்கிறது, ஒரு துணிவு, ஒரு வீரம், இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எக்ஸப்ட் வந்து கதைக்கிறது, பேச்சு கதைச்சிட்டே இருப்பாங்க. கதைச்சு கதைச்சு கதைச்சி ஒரு ஆளுங்களை அவங்களோட சைடுக்கு இழுக்கிறது. அப்போ இவங்களை பார்த்தா நீங்கள் ஒரு ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் கேட்கலாம், கதைக்கிற ஒரு நல்ல விஷயம் தானே, அதே ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதைக்கிறது உண்மையிலே நல்ல விஷயம். ஆனால் கதைக்கிறதுல வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து நல்லதுக்காக கதைக்கிறது, இன்னொன்று வந்து சரியில்லாததுக்காக கதைக்கிறது. நல்லதுக்காக கதைக்கிறேன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஒரு நல்ல மைண்டோட நல்ல ஒரு மனசு வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னுட்டு ஒரு அறிவுரை சொல்கிறது, ஒரு பிள்ளைங்களுக்கு இல்லை யாருக்காவது ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணுறது, இந்த விஷயத்தை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு வயசானவங்க இல்லை யாராவது ஒரு கதைக்கிறதுக்கு ஒரு ஆளுங்களே இல்லாமல் ஒரு தனிமையில் இல்லை தனியாக இருந்து ஒரு கவலையோடு இருக்கிறவங்களுக்கு போயிட்டு அவங்களோட கதைச்சு நிறைய கதைச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அப்படி கதைக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ யாராவது சின்ன பிள்ளைங்க இல்லை பெரியவங்க இல்லை யங்ஸ்டர்ஸ் இல்லை யாராவது மைண்ட் எல்லாமே ஒரு அப்செட் ஆகி இல்லை பழுதாகி சில சில விஷயங்களால் அவங்க அப்படியே உடைஞ்சு போயிட்டு ஒரு கவலையோட இல்லை என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் இருக்கும்போது கவுன்சிலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நிறைய கதைப்பாங்க அவங்களோட என்னென்னா மனம் விட்டு கதைச்சு நல்ல விஷயங்களை சொல்லி இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஒரு என்ன கவலையோ இல்லை கஷ்டமோ அதுலேருந்து நீங்கள் வெளியே வரலாம், அட்வைஸ் பண்ணி இந்த விஷயங்களை செய்யலாம், இந்த விஷயங்களை நீங்கள் விட்டுடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது அவங்க அந்த விஷயங்களை கேட்டு அவங்களோட நிறைய கதைக்கிறதுனால அவங்களோட மன பாரம் எல்லாமே குறைஞ்சி அவங்க சந்தோஷமாகி நல்லா வருவாங்க. அப்படி கதைச்சா நல்லம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளுங்க இருக்காங்க, பாரதியார் அவங்கள தான் சொல்கிறார். இவங்க வந்து ஒரு ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு நல்ல தன்மையே இருக்காது, ஒரு எல்லாமே ஒரு கள்ள விதமாக தான் யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ வரும்போது அவங்க நாங்கள் இப்படி எல்லாமே செய்ய வேணும், அதுக்கு இந்த இந்த ஆளுங்கள் எல்லாருமே கதைச்சு நாங்கள் அவங்களெல்லாம் எங்களோட பக்கத்துக்கு இழுத்து அவங்கள எல்லாமே நான் மாற்றி அந்த இதுலேருந்து நாங்கள் எங்களுக்கு என்ன நல்லதோ அதை நாங்கள் செய்வோம்னுட்டு யோசிச்சுட்டே வருவாங்க. வந்துட்டு இந்த ஆளுங்களோட கதைச்சி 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 கதைக்கிறேன்னா சும்மா கதைக்கிறே இல்லை, கதை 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 கதைன்னு கதைக்கிறது. கதைச்சா வாயை மூடுறதே இல்லை, அப்படியே தொடர்ந்து கதைச்சிட்டே இருப்பாங்க, விட்டால் கதைச்சிட்டே இருப்பாங்க. கதைச்சி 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 எல்லாரோட மைண்டையும் மாற்றுறது. ஏன் இப்படி கதைக்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இது என்னோட வாய், நான் என்ன வேணாலும் கதைப்பேன், வாய் இருக்குது கதைக்கிறேன், என்ன வேணாலும் கதைக்கலாம், எப்போ வேணாலும் கதைக்கலாம், எப்படி வேணாலும் கதைக்கலாம், எவ்வளோ வேணாலும் கதைக்கலாம், யாரை வேணாலும் இழுத்து கதைக்கலாம், என்னென்ன விஷயமெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி கதைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சரியில்லை.
அப்படியே கதைச்சு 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 பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் இவங்க கதைக்கிறத பார்த்து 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 அந்த ஆளுங்க எல்லாருமே அவங்களோட சைடுக்கே போக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது என்ன சொல்கிறேன்னா பிரெயின் வாஷ் பண்ணுறேன்னு சொல்கிறது. தமிழில் வந்து வசியம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆளுங்க திருப்பி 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 சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே தானாகவே மைண்ட் ஒரு ஆளுங்களோட சைடுக்கே போக பார்க்கும். அதுதான் இந்த விஷயம், அப்படியே போயிடும். இல்லை அவங்க வந்து என்னோட சைடுக்கு வர்றாங்க, இல்லை அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக யோசிக்கிறாங்க, இவங்களை எப்படி நாங்கள் எங்களோட பக்கத்துக்கு இழுக்கலாம்னு அந்த ஆளுங்க யோசிச்சாங்கன்னா அவங்க அடுத்தது செய்கிறது என்னடான்னு பார்த்தீங்கன்னா இமோஷனலி பிளாக்மெயில் பண்ணுறது. அது எப்படின்னா, ஒரு நாங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டவங்க, இல்லை நாங்கள் எப்படி எல்லாமே கஷ்டப்பட்டிருக்கோம், நாங்கள் இந்த எல்லாம் பட்டிருக்கோம், இல்லை எங்களுக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இப்படி எல்லாமே நாங்கள் இருந்து இவ்வளோ எல்லாம் செஞ்சு தான் நாங்கள் இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி திரும்ப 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 ஒரு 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 நாங்கள் இந்த எல்லாத்தையுமே இழந்து போயிருக்கோம் அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது அந்த ஆளுங்க எல்லாம் என்ன பார்ப்பாங்கன்னா, ஓ இவ்வளோ கவலைப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, நாங்கள் அவங்களோட சேர்ந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் செய்வோம், இல்லை அவங்களோட சைடில் நிற்கலாம் அப்படின்னு அவங்களோட மைண்ட் அப்படியே மாறிடும். அப்போ இது வந்து ஒரு சரியில்லாத ஒரு வேலை. அதுதான் பாரதியார் சொல்கிறாருன்னா, கடவுள் வந்து எல்லாருக்குமே ஒரு அறிவுன்னு ஒன்று தந்திருக்கார். அப்போது நாங்கள் வந்து அந்த அறிவை யூஸ் பண்ணிக்கொள்ளணும். தெரியும் இந்த உலகம் வந்து எப்படியான ஒரு உலகம், ஆளுங்க எல்லாமே எப்படி இருப்பாங்க. இது வந்து அவர் அந்த காலத்தில் சொன்னது, ஆனால் இது எந்த காலத்துக்குமே இது பொருத்தமாக இருக்கும். அப்போது எங்களோட அறிவை வந்து நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஒரு ஆளுங்களை பார்த்தாலே எங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு கொஞ்சம் கதைக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே எங்களுக்கு தெரியும் இவங்க எப்படியான ஆளுங்க, இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே நாங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி வர பார்க்கணும். இல்லை அதுவும் முடியலை, அவங்க வந்து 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 எங்களையே கதைச்சி கதைச்சி தான் இது பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். இல்லை அதுவும் முடியலை, அவங்க இன்னுமே நிறைய கதைக்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க, இப்படி பாவம் மாதிரி இருக்கிறாங்க, இதெல்லாம் விஷயம் எல்லாம் செய்கிறாங்க, இப்படி செய்வேன் அப்படி செய்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னா அது சரியில்லாத விஷயமா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே அவங்கள எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடணும், கட் பண்ணிடணும். அவங்களோட சைடே போகக்கூடாது. கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் உங்களோட அந்த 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 ஒரு கெட்ட சகவாசமோ இல்லை ஏதோ ஒன்று கிட்ட இல்லாதனால நீங்கள் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அப்போது அதனால் அடுத்தவங்களுமே சந்தோஷமாவாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, உங்களோட ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும், அந்த ஒரு கம்யூனிட்டி சந்தோஷமாக இருக்கும், அப்படியே எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். அதை விட சேஃபாக இருக்கலாம். இப்படியான ஆளுங்களோட சேராமல் இருக்கும்போது சேஃபாக இருக்கலாம். சேஃபாக இருந்தால் சந்தோஷம் தானாகவே வரும். அதே மாதிரியே நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.